Welcome to Positive Geopolitics. நான் உங்கள் சிஎம் கோபி. பங்களாதேஷ் இப்போ ரீசெண்டாக இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக ஸ்டாண்ட்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க, நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதுவும் பர்டிகுலர்லி இந்த இன்ட்ரீம் கவர்மெண்ட்டை மேனேஜ் பண்ணக்கூடிய முகமது யூனிஸ் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம்லேருந்து கொஞ்சம் ரொம்ப ப்ரோ பாகிஸ்தான் ஸ்டாண்டும் ஆன்டி இந்தியா ஸ்டாண்டும் அவங்க எடுத்துட்டு இருக்கிறது நம்ம நிறைய பார்த்துட்டே இருக்கோம். ட்ரேட் வார் ஆரம்பிக்கிறாங்க, நம்மளோட இன்டர்னல் அஃபேர்ஸில் தலையிடுறாங்க, அங்கே இருக்கிற மைனாரிட்டிஸ் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, நிறைய மைனாரிட்டிஸ் கொல்லப்படுறாங்க. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு ஹிந்து தலைவரை வந்து ஓப்பனாக அவங்க கடத்தி கொண்டு போய் கொன்று அது வந்து பப்ளிக்காக இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துச்சு. ஸோ நம்ம நாட்டிலேருந்துமே அங்கே நிறையா தெரிவிச்சிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் இந்த பேக்ரவுண்டில் பங்களாதேஷ் இப்போ ஆன்டி இந்தியா ஸ்டாண்ட் எடுக்கிறதுனால இந்தியா ஒரு மேஜர் ஒரு ப்ராஜெக்டை கேன்சல் பண்ணுறாங்க. இப்போ கரண்ட்டாக பங்களாதேஷில் வந்து ஒரு 3 ரயில்வே ப்ராஜெக்ட் நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம், அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. ஒரு 5 ப்ராஜெக்ட் வந்து சர்வே ஸ்டேஜில் இருக்குது. இது எல்லாத்தையுமே இப்போ அதிரடியாக இந்தியன் கவர்மெண்ட் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. சரி, இது என்ன ப்ராஜெக்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவிலேருந்து நம்மளுடைய நார்த் ஈஸ்டர்ன் ஒரு 7 சிஸ்டர் ஸ்டேட் இருக்கு இல்லையா, அதுக்கு நடுவில் தான் நம்மளுக்கு ஜியோகிராஃபிக்கலி பங்களாதேஷ் வருது. ஸோ நம்மளோட கனெக்டிவிட்டிக்கு, நம்மளோட நார்த் ஈஸ்ட் இந்தியாவுக்கும் ரெஸ்ட் ஆஃப் the இந்தியாவுக்கும் இருக்க கனெக்டிவிட்டிக்கு ரயில்வே ட்ராக்ஸ் ரொம்ப தேவைப்படுகிறது. இத்தனை வருஷமா 75 வருஷமா நம்ம வந்து இதை பண்ணாமல் இருந்திருக்கிறோங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு சோகமான ஒரு விஷயம். நாடு பிரிவினையின் போது பாகிஸ்தானுக்கு லெஃப்ட்ல ஒரு பாகிஸ்தானும் ரைட்ல ஒரு பாகிஸ்தானும் கொடுத்ததே பிரிட்டிஷர்ஸ் வந்து இந்தியா நிம்மதியா இருக்கக்கூடாது, இந்தியாவுக்கு வந்து ரெண்டு பக்கத்துல இருந்தும் தொல்லை இருந்துட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கத்தோட தான் கொடுத்துருந்தாங்க. இங்கே அப்போ ஆட்சியில் இருந்தவங்களுமே அதை ஒத்துக்கிட்டது வந்து ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம். ஆனால் அதுக்கப்புறமா 1970களில் என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ரெண்டு பாகிஸ்தானுமே ஒன்றா இருக்க முடியல. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. பங்களாதேஷ்னு ஒரு புதுசாக ஒரு நாடு உருவாச்சு. இன்ஃபேக்ட் அந்த நாடு உருவாகிறதுக்கு காரணமே இந்தியா தான். இப்போ இந்த வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷ்க்கு ஒரு பெரிய ஜினோசைட் நடந்துச்சு 1970களில். அதுக்கு காரணம் பாகிஸ்தான். எப்படி நம்ம வந்து இந்தியா பாகிஸ்தானை பிரித்து கொடுக்கும்போது நம்ம வந்து கரெக்டாக அவங்களுக்கு உண்டான பணத்தை கொடுத்து அவங்களுடைய கஜானாவை ரொப்பி நம்ம அனுப்பிச்சோமோ, அந்த மாதிரி பாகிஸ்தான் பங்களாதேஷ்க்கு பண்ணல. இப்போ கூட நம்ம ரீசெண்டாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்போம், எப்படி பங்களாதேஷ் வந்து அவங்களுடைய பழைய பாக்கி கேட்குறாங்க, 50 வருஷத்துக்கு முன்னாடி பிரிஞ்ச நாட்டோட பாக்கி இன்னும் கேட்குறாங்கன்னு சொல்லி நம்ம பேசியிருப்போம். ஸோ அவ்வளோ மோசமாக நடத்தப்பட்ட பங்களாதேஷ்ல இன்னைக்கு ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அந்த சர்வே படி பங்களாதேஷ் மக்களுக்கு வந்து பாகிஸ்தான் பிடிக்கலன்னா அது ஒரு 28% மக்களுக்கு தான் பாகிஸ்தான் பிடிக்கல. ஆனா கிட்டத்தட்ட 41.3% மக்களுக்கு வந்து இந்தியா பிடிக்கலங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு இந்தியா எதிர்ப்பு வந்து அங்க விதைக்கப்பட்டுட்டே வருது. இன்ஃபேக்ட் இந்தியா எப்பவுமே பங்களாதேஷ்க்கு வந்து ஒரு நண்பன் நாடாக தான் இருந்திருக்கு. அதுக்கு கிட்டத்தட்ட சுதந்திரம் வாங்கி கொடுத்தது இந்தியா தான். அதுக்கு வந்து ஃபினான்ஷியலா நம்ம பண்ண உதவி வந்து ஏராளம். இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட்ல அவங்க இப்போ ஆன்டி இந்தியா ஸ்டாண்ட் எடுத்ததுனால நம்ம வேற வழி இல்லாம நம்மளோட நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்டோட கனெக்டிவிட்டியா இருந்தா கூட இந்த ரயில்வே ப்ராஜெக்ட்லாம் கட் பண்றோம். இந்த ரயில்வே ப்ராஜெக்டோடைய முதல் நோக்கம், பிரைமரி நோக்கம் வந்து இந்தியாவும் இந்தியா ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவுக்கும் நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸுக்கும் கனெக்டிவிட்டியா இருந்தா கூட அதுல மெஜாரிட்டி பலன் அனுபவிக்க போறது வந்து பங்களாதேஷ் தான். ஏன்னா அவங்களோட இன்டர் கண்ட்ரி கனெக்டிவிட்டி பெருசா இருக்க போகுது. நம்ம ஏன் இந்த ஒரு ஸ்டெப் எடுத்தோம்? இது ஒரு கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட். இது ஏன் எடுத்தோம்னு சொன்னா, இவ்வளவு நாள் ஷேக் ஹசீனா கவர்மெண்ட் இருக்கும்போது பங்களாதேஷோட கவர்மெண்ட்டும் ஸ்டேபிளா இருந்தது. அவங்களும் இந்தியாவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஆன்டி இந்தியா ஸ்டாண்ட் எடுக்காம இருந்தாங்க. அதனால இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தோம். ஆனா இப்போ வந்து இந்த ஃபியூச்சர் சரியில்லாததுனால நம்ம இந்த ரிஸ்க் எடுக்க முடியாதுங்கிறதுனால, ஏன்னா இப்போ ஒரு ஆன்டி இண்டியன் கவர்மெண்ட் இருக்கிறதுனால இதுக்கு நம்ம ஒரு வேற வழி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது என்ன வழின்னு கேட்டிங்கன்னா, பூட்டான், நேபாள் இந்த ரெண்டு வழியாக, அதாவது சில்குரி காரிடாருக்கு மேலே அந்த வழியாக நம்ம வந்து நம்ம நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்டை ரீச் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் சுத்தான ரூட்டு தான், இது கொஞ்சம் அதிக டைம் எடுக்கக்கூடியது தான், அதிக செலவாகக்கூடியது தான், இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா நேபாள் அண்ட் பூட்டான் கவர்மெண்ட் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ப்ரோ ஸ்டாண்ட் தான் இருக்காங்க. பூட்டான் அரசுமே நிறைய தடவை நம்ம நாட்டுக்கு விசிட் பண்ணி கேட்டே இருக்கிறது, அவங்க நாட்டில் இருக்கிற ஒரு ரயில்வே கனெக்டிவிட்டியை ஹெல்ப் பண்ணுறதுக்கும் அவங்க கேட்டே இருக்கிறாங்க. அதனால இப்போ ஸ்ட்ராங்காக இந்தியா வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்குது. இதனால வந்து பங்களாதேஷ் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவுன்னே சொல்லலாம். ஏன்னா எனிவே அவர் அதை பற்றி கவலைப்படாம தான் ஒரு ட்ரேட் வார்க் எடுக்கிறாங்க. இப்போ கூட என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் இருக்க யான் வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு வந்து பங்களாதேஷ்க்கு வரக்கூடாதுன்னு தடை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வேலைகள் இந்த அரசியல்வாதிகள் பண்ற வேலைகள் வந்து ஒரு நாட்டோட தலைமுறையோட பொருளாதாரத்தை பின்னோக்கி கொண்டு போகுது. அவங்களோட ஒரு கண்மூடித்தனமான வெறுப்புனால, அவங்களுடைய தவறான ஒரு புரிதல்கள்னால. இதே வேலை தான் வந்து மால்தீவ்ஸ்லையும் நடந்தது. மால்தீவ்ஸ்லையும் அரசாங்கம் மாறினதுக்கு அப்புறமா அவங்க ஆன்டி இந்தியா ஸ்டாண்ட் எடுத்தாங்க. பங்களாதேஷ் மாதிரி மால்தீவ்ஸ்மே மொத்தமாக டிபெண்ட் ஆயிருக்கிறது இந்தியன் கவர்மெண்ட் மேல. இங்க இருந்து தான் எல்லா எக்ஸ்போர்ட்டும் போயிட்டு இருக்குது. இங்க நம்ம தான் வந்து அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் அதெல்லாம் இல்லாம மக்களோட அரசியல் புரிதல் கம்மினால, மக்களை வந்து ஈஸியாக முளை செய்ய பண்ணக்கூடிய அரசியல்வாதிகள்னால அவங்க நாட்டோட வளர்ச்சி பத்தி கவலைப்படாம, அவங்க நாட்டோட பாதுகாப்பு பத்தி கவலைப்படாம ஆன்டி இந்தியா ஸ்டாண்ட் எடுத்து இந்திய எதிர்ப்பு, இந்திய வெறுப்புல வந்து போயிட்டு இருக்காங்க. இப்போ கூட நீங்க பாத்தீங்கன்னா ரஷ்யா உக்ரைன் போர் நடக்கிறது. ரஷ்யா வந்து அவங்களுடைய பக்கத்துல இருக்கிற நாடுகளை வந்து ஆக்கிரமிப்பு பண்றாங்கிறது அவங்க மேல இருக்க குற்றச்சாட்டு. நம்ம நாடு பாருங்க, நம்ம நாட்டுக்கு நடுவுல குட்டியா ஒரு பரப்பளவு நிலம், அதான் பங்களாதேஷ். ஆனா இது வரைக்கும் பங்களாதேஷ்க்கு இந்தியா வந்து எங்க நாட்டை ஆக்கிரமிப்பு பண்றாங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் எங்கேயுமே நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனா அதுக்கு மாறா பங்களாதேஷ்குள்ளதான் என்ன மாதிரியான ஒரு பேச்சு போயிட்டே இருக்குன்னா, நம்ம வந்து அந்த சில்குரி காரிடாரை கட் பண்ணுவோம், நம்ம தான் வந்து இந்தியாவுக்கும் நார்த் ஈஸ்ட்டுக்கும் ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவுக்கும் நார்த் ஈஸ்ட்டுக்கும் நம்ம தான் நடுவில் நிற்கிறோம். ஸோ நம்ம வந்து அவங்க மேலே போர் தொடுப்போம். பாருங்க, இவ்வளோண்டு இருக்கிற நாடு இந்தியா மேல போர் தொடுப்போம்னு ஓப்பனா பேசுறாங்க. இருந்தாலும் இந்தியா வந்து என்ன பண்ணலன்னு சொன்னா ஒரு அக்ரெஷன் காமிச்சு அவங்க மேல நம்ம வந்து ஒரு போர் நடவடிக்கை எடுக்கல. இது வந்து it is there in the open. அடுத்த தலைமுறையாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இது வந்து வெட்ட வெளிச்சம். இந்தியாவோட டிஎன்ஏலேயே என்ன கிடையாதுன்னா மற்ற நாடை ஆக்கிரமிப்பு பண்ணுங்கிறது கிடையாது. இது இன்ஃபேக்ட் இது நம்மளோட நாடு தான் முன்னாடி ஒரு தவறான ஒரு அரசியல் சூழ்ச்சினால தான் நம்ம நாட்டை வந்து பிரிச்சு போனது. இது இவ்வளோ பெரிய தலைவலியாக உட்காந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ தான் நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்னா ஒரு ஒரு ஸ்டெப்பாக எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ நேபாள் பூட்டான் மூலமாக இனிமேல் நம்ம வந்து ரயில்வே ப்ராஜெக்ட் கனெக்ட் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஃபியூச்சரில் பங்களாதேஷில் கொஞ்சம் புத்தி வந்து அவங்கள மக்களுக்கு வந்து ஒரு புரிதல் கிடைச்சு அவங்க ஒரு தெளிவு பெற்று ஒரு நல்ல அரசாங்கம் அமைஞ்சதுன்னு சொன்னால் நம்மளுக்கு பங்களாதேஷ் மூலமாக போகிறது இருக்கிறதுலே பெஸ்ட் ரூட்டு. அது எப்படி அமைய போகுதுன்னு நம்ம பார்ப்போம். ஸோ இதுதான் வந்து இந்த வீடியோவோட சுருக்கம் உங்களுக்கு சொல்ல நான் நினச்சது. நம்ம என்ன பண்ணலான்னு சொன்னால் இதோடைய அப்டேட்ஸ், இதுக்கு என்ன பண்ணிட்டு இருக்க போகிறாங்க, என்ன மாதிரி அடுத்தடுத்து அப்டேட் வரப்போகுதுங்கிறத நம்ம பார்த்துட்டே தான் இருக்க போகிறோம். ஸோ ஃபியூச்சரில் என்ன அப்டேட் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நீங்களும் வந்து தொடர்ந்து கனெக்டடாக இருங்க. ஸோ that நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது யாருக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு Positive Geopolitics video உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.